திமுகவில் துரைமுருகன் அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் சராசரியாக இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே அமலாக்கத்துறை அதிரடியான சோதனையில் ஈடுபட்டாங்க. அந்த பரிசோதனையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு எதிரான அனைத்து ஆவணங்களையும் மற்றும் அவர் தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய அவருடைய வாகனத்திலிருந்தும் பறிமுதல் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மணல் கொள்ளையில் அறுபதாயிரம் ரூபாய் கோடி கொள்ளை எழுந்திருப்பதாக வெளியான ஒரு சில ஆவணங்கள் அடிப்படையில் அமலாக்கத்துறை மேலும் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வலது கையாக இருக்கக்கூடிய நீர்வளத்துறையில் முதன்மை பராமரிப்பாளராக இருக்கக்கூடிய மூத்த மூத்தவர்களை அமலாக்கத்துறை அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. அமைச்சர் துரைமுருகனின் உதவியாளர் மற்றும் மூத்தவர்களிடம் அமலாக்கத்துறை தொடர்ந்து ஒரு வாரங்களுக்கு மேலாக கஸ்டடியில் எடுத்து விசாரணையை துரிதப்படுத்தியிருக்காங்க. தொடர்ந்து அமைச்சர் துரைமுருகனின் நீர்வளத்துறையில் முதன்மை பொறியாளராக இருக்கக்கூடிய முத்தையா அவர்களிடம் அனல் பறக்கும் கேள்விகளை அமலாக்கத்துறை எழுப்பியிருக்காங்க. அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதில் சொல்லி இருந்தால் மட்டுமே வெளியா வெளியே விடலாம் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்டு இருந்தாங்க. குற்றத்தை அமைச்சர் துரைமுருகனின் உதவியாளரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எவ்வளவு கோடி ஊழல் செல்லப்பட்டது, இதில் யாருக்கெல்லாம் இதில் பங்கு உள்ளது, இதன் அடிப்படையில் அமைச்சர் துரைமுருகனுக்கு மேலும் ஒரு சிக்கல் ஏற்பட்டுள்ளதுங்க. இப்படி அமைச்சர் துரைமுருகனையும் அவர்களை சுற்றியும் எல்லாம் தவறுதலாகவே நடக்கிறது. ஸோ தற்சமயம் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்திருப்பதாக தகவல் வெளியிருக்கு. அதை ஒரு முழுமையாக விளக்கத்தை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருக்கீங்கன்னா நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அரசியல் வட்டாரத்திலிருந்து வெளியாகக்கூடிய முக்கிய தகவல்களை நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக கொண்டு வர முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அமலாக்கத்துறையின் விசாரணையை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு ஒத்துக்கொள்ளாமலேயே காலம் தாழ்த்தி வந்தார். அப்படின்னா அவர் கைது செய்வதோடு அவருடைய அமைச்சர் பதவி இலிருந்து இழக்கும் அளவிற்கு அமலாக்கத்துறையின் நடவடிக்கை இருக்கும். தற்சமயம் அமலாக்கத்துறை வட்டாரத்தில் விரிவான தகவலை பார்க்கும் பொழுது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தான் திமுகவில் அடுத்த இலக்காக இங்கு பார்க்கப்படுகிறதுங்க. ஒரு பெரும் அமைச்சர் சித்தில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு போல அம ராஜினாமா செய்ததை போல நெருக்கடியின் காரணமாக தற்சமயம் இலாகா இல்லாத அமைச்சராக பொன்முடி அவர்களையும் துரைமுருகன் அவர்களையும் மாற்றியமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவர்களும் முழுமையாக ராஜினாமா செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்சமயம் போலவே பொன்முடி மற்றும் துரைமுருகன் இருவருமே இலாகா இல்லாத அமைச்சர்களாக பதவியை மாற்றி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். திமுகவில் மூத்த அரசியல் தலைவர்கள் கைது செய்யப்படுவதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் இது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். திமுகவை வழி நடத்துவதற்காகவே பெரிய புள்ளிகள் எதுவுமே இல்லாமல் நிலைமை திமுகவுக்கு ஏற்படுத்தும். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம். ஸோ அடுத்தடுத்த தகவலை நாங்கள் உங்களுக்கு பரிமாறிக் கொள்கிறோம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.